வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எர்த் நியூட்ரு பேஸ் இதை செக் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த டிவைஸ் வந்து நம்மளே சிம்பிளாக எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, இது என்னத்துக்கு பயன்படுது அப்படிங்கிறத ஒரு சின்ன காணொலி மூலம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த சின்ன டிவைஸ் வந்து இதுதான். இது பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பின் ப்ளக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நார்மலாக ப்ளக்கில் சொல்லக்கூடிய த்ரீ பின் ப்ளக்கு. இந்த ப்ளக்கில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதாச்சும் இது வந்து எர்த்து, எர்த்துக்குள்ளே இதுக்கு ஒரு எல்இடி கொடுத்துருக்கேன். இது வந்து நியூட்ரு, இதுக்கு ஒரு எல்இடி கொடுத்துருக்கேன். இது வந்து பேஸ், இதுக்கு ஒரு எல்இடி கொடுத்துருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா, ஒரு வீட்டில் சுவிட்ச் போர்டு இருக்குது அப்படின்னா, இபி லைன் இருக்குது அப்படின்னா, அந்த இபி லைனில் வந்து எர்த்தும் கிடைக்கணும், நியூட்ரு கிடைக்கணும், பேஸ் கிடைக்கணும். இது வந்து ப்ராப்பராக கிடைக்கா ஒரு வீட்டில் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த டிவைஸ் மாட்டினீங்க அப்படின்னா மூணுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா, பேஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா பேஸ் லைட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், சிவப்பு எரியும். நியூட்ரு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா ப்ளூ லைட் எரியும். எர்த்து கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா க்ரீன் லைட் எரியும். இதை வச்சு நம்ம வீட்டில் ப்ராப்பராக இபி லைன் வந்து இருக்குது அப்படின்ட்டு அடையாளப்படுத்திக்கலாம். அதுக்காண்டி இந்த டிவைஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே சிம்பிள் சர்க்கியூட் நான் கொடுத்துருக்குறேன். அந்த சர்க்கியூட் எப்படி அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த சர்க்கியூட்டு. இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு கே ரெஜிஸ்டரில் ஒரு மூணு ரெஜிஸ்டர், அது போக நாலாயிரத்தி ஏழு டயோடில் ஒரு மூணு டயோடு, த்ரீ பின் ப்ளக்கில் வந்து அப்போ காமிச்சோம்ல, அந்த ப்ளக்கில் வந்து ஒரு ப்ளக்கு வேணும். இது சர்க்கியூட் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அதாச்சும் ரெஜிஸ்டரை நூறு கே ரெஜிஸ்டரை இப்படி பேரெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அதில் தனித்தனியாக, அதாச்சும் ஆனோடு டயோடில் ஆனோடு வந்து ரெஜிஸ்டரில் கனெக்ட் ஆகுற மாதிரியும், கேத்தோடு வந்து எல்இடியில் ப்ளஸில் கனெக்ட் ஆகுற மாதிரியும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இது வந்து ரெட் கலர் எல்இடி, இது வந்து என்னத்துக்குன்னா பேஸை மார்க் பண்ணதுக்கு, பேஸ் வந்து கரண்ட் வருதா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த ரெட் கலர் கொடுத்துருக்கேன். அடுத்த ரெஜிஸ்டர்ல இருந்து அடுத்து அதே மாதிரி செட்டப்ல ஒரு டயோடு, அதுல ஒரு எல்இடி கொடுத்துருக்கேன், அது வந்து ப்ளூ கலர். இது வந்து என்னத்தை மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா நியூட்ரு வருதா அப்படிங்கிறத இந்த எல்இடி மென்ஷன் பண்ணோம். அதுக்கு அடுத்து அதே மாதிரி ரெஜிஸ்டர்ல ஒரு டயோடு கொடுத்து ஆனோடு கொடுத்து கேத்தோடு வழியா, அதாச்சும் டயோ அதாச்சும் எல்இடியில ப்ளஸ்ல கொடுத்து மைனஸ் வந்து நேராக கொண்டு வந்து நம்மளுடைய அந்த ஜாக்கெட்ல வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஜாக்கெட் கனெக்ட் பாருங்க எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. அதாச்சும் இந்த ரெட் கலர் எல்இடிலையும் ப்ளூ கலர் எல்இடியும் உள்ள மைனஸ் பாயிண்டை ரெண்டையும் சேர்த்து அதுலேருந்து காமனாக ஒரு ஒயர் எடுத்து அதை நியூட்ரலில் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் அதாச்சும் எர்த்து கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய எல்இடியில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதே மைனஸ் எடுத்து நேராக கொண்டு வந்து இங்கே எர்த்து பாயிண்ட் அந்த மூணாவது பிளக்கில் மேலே பிளக்கில் மேலே உள்ள டாப் பாயிண்ட் இருக்கும்ல, அதில் கொடுத்துருக்கேன்.
அதுக்கப்புறம் இபி சப்ளை இங்கே வந்து வருது. அதாச்சும் இது வந்து நம்ம அந்த ப்ளக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து இபி சப்ளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பேஸு நியூட்ரு வந்து இந்த ப்ளக்குக்கு போய்கிட்டு இருக்கு. பேஸ் வந்து பேஸ் பாயிண்டில் வந்து நிற்கி, நியூட்ரு வந்து நியூட்ரு பாயிண்டில் வந்து நிற்கி. நம்ம இந்த சர்க்கியூட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு இதுக்கு இபி சப்ளை இப்போ வந்து கொடுத்துருக்குறோம். இபி சப்ளை கொடுத்ததுக்கப்புறம் எர்த்து செக் பண்ணதுக்கு வந்து இது வந்து நம்ம தளம் அப்படின்னு வச்சுக்கோங்க, பூமி கீழே உடைய மண் தரை. இந்த தரையிலேருந்து எர்த்து பாயிண்ட் கம்பி கொடுத்து அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்து வந்து இந்த மூணாவது பாயிண்ட் எர்த்துக்கு இதுல இருந்து ப்ளக்கில் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து என்ன செய்யும் அப்படின்னா, சப்ளை இங்கேருந்து போகுது அப்படின்னா இது பேஸ் லைனில் வந்து பேஸ் லைன் கரெக்டாக கிடைக்கா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்கு இந்த ரெட் கலர் வந்து எல்இடி வந்து பிள்ளைங்க அதாச்சும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், கண்டினியூவாக எரியும். அப்படி எரிஞ்சிச்சு அப்படின்னா பேஸ் லைன் வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரு பாயிண்ட், நியூட்ரு பாயிண்ட் கரெக்டாக கட் ஆகாமல் கிடைக்குதா அப்படிங்கிறத ப மென்ஷன் பண்ணதுக்காண்டி ப்ளூ கலர் எல்இடி வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா இதான் மெயின் முக்கியமானது, எல்லா வீட்லேயும் முக்கியமானது எர்த்து. இந்த எர்த்து வந்து ஒரு வீட்டில் வந்து கரெக்டாக கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணக்கூடியது இந்த மூணாவது பாயிண்ட், இந்த டாப்ல இருக்கக்கூடிய மூணாவது பாயிண்ட். இந்த பாயிண்ட்டுக்கு வந்து கிரீன் எல்இடி கொடுத்துருக்கோம். இந்த கிரீன் எல்இடி வந்து மேக்சிமம் எல்லார் வீட்லையும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் எர்த்து வந்து கரெக்டாக அந்த வீட்டில் வந்து இபி லைன் சப்ளைக்கு வந்து எர்த்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். எர்த்து கிடைச்சாதான் நம்ம அதாச்சும் ஒரு வாஷிங் மிஷினோ ஒரு கிரைண்டரோ எதில் கரண்ட் வந்தாலும் அந்த பாடியில இருந்து நம்ம நமக்கு வந்து ஷாக்கு டைரெக்டாக அடிக்காது. அதுக்காண்டி தான் அந்த எர்த்து பாயிண்ட் போடுறோம். இந்த எர்த்து பாயிண்ட் வந்து கரெக்டாக கிடைக்கா அப்படிங்கிறத இந்த கிரீன் எல்இடி வந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து அதாச்சும் எர்த்து சரியாக கிடைக்கல, ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னா அந்த கிரீன் எல்இடி வந்து ஒன்று ஃபுல்லாக கட் ஆயிரும், இல்லைன்னா மங்களா எரியும். அப்படி மங்களா எரிஞ்சிச்சு ஃபுல்லாக கட் ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் இந்த எர்த்து லாடை வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கணும், தண்ணி ஊற்றணும், இதில் உள்ள ஒயரை ஒயர் வந்து நீங்கள் கட்டாயிருக்கா இல்லையான்னு அப்பப்போ பார்த்துக்கிடணும். இந்த எல்இடி வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், எர்த்து எல்இடி எரியணும். இந்த மூணும் கரெக்டாக எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து இபி சப்ளை கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்டாக அதாச்சும் ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டேரெக்டாக வீடியோவில் ஸ்டெப் ஸ்டெப்பாக காமிக்கிறேன். அதுக்கு முன்னால் இது வந்து சேஃப்டியோட பண்ணணும். ஏன்னா ஏசி கரண்ட்டில் பண்ணணும், சேஃப்டியோட பண்ணணும். அதை பற்றி தெரியலை அப்படின்னா இதை வந்து நீங்கள் பண்ணாதீங்க, வீடியோவோட பார்த்துட்டு முடிச்சுக்கோங்க. அதாச்சும் இதை எப்படி பண்ணணும், என்னென்ன டிவைஸ், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அது வந்து எப்படி சர்க்கியூட் கொடுத்து லைவாக பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை நான் காமிக்கிறேன். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோவில் எப்படி எப்படி கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த இது வந்து ரெட் கலர் எல்இடி, இதில் வந்து பேஸ் கிடைச்சா எரியும். இது வந்து நியூட்ருக்கு வந்து ப்ளூ கலர் எல்இடி கொடுத்துருங்க. இது வந்து நியூட்ரு கிடைச்சா எரியும். இது வந்து எர்த்து. இப்போ எங்கள் வீட்டில் வந்து எர்த்து வந்து சரியாக ப்ராப்பராக இல்லை. அதனால நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா ப்ளக்கில் இதை நான் சொருவி விட்டுட்டு இந்த மூணாவது பாயிண்ட்லேருந்து ஒரு லைன் கொடுத்து இதை நான் பூமி வழியாக அங்கேருந்து ஒரு எர்த்து, அதாச்சும் தரையிலேருந்தே ஒரு ஒரு ஒயரை வந்து தரைக்குள்ளே கனெக்ட் பண்ணி அதில் தண்ணி ஊற்றி அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பாயிண்டில் நான் கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்தா எர்த்து வந்து கிடச்சிட்டு அப்படிங்கிறதுக்காண்டி இந்த க்ரீன் லைட் வந்து எரியும். அதை உங்களுக்கு செக் பண்ணதுக்காண்டி நான் கொடுக்குறேன். இந்த டிவைஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்ன குட்டி இதை எப்படி கனெக்ட் பண்ணணும், என்னென்ன பொருட்கள் இதில் இருக்குது அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் மூணு, டயோடு வந்து ஒரு மூணு பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக எல்இடி பல்பு வந்து மூணு, மூணு கலரில் மூணு, அதாச்சும் ரெட்டு ப்ளூ க்ரீன் மூணு லைட்டு. அது போக த்ரீ பின் சாய் அந்த பின் ப்ளக்கு வந்து ஒன்று. இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சால்ட்ரிங் எடுத்து வச்சுக்கிட்டோம். சால்ட்ரிங் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சர்க்கியூட்டில் சொன்ன மாதிரி அந்த ரெஜிஸ்டர் வந்து பேரலாக கனெக்ட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்படி தான் பேரலாக உங்களுக்கு கனெக்ட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து டயோடையும் நான் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துருக்கிறேன். சர்க்கியூட்டில் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு செய்யணும். அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு கரெக்டாக அவுட்புட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஹோல் போட்டு மூணு லைட்டு வந்து அந்த த்ரீ பின் ஜாக்கெட் அந்த ப்ளக்கில் வந்து கொடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு ஹோல் போட்டு மூணு பல்பு க்ரீனு ரெட்டு ப்ளூ அதை கொடுத்துருக்குறேன். பார்த்தா தெரியும். இப்போது அந்த செஞ்சு வச்ச அந்த சர்க்கியூட் அந்த பொருட்களை நம்ம அந்த லைட்டு எல்இடியோட கனெக்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக சர்க்கியூட் படியே நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஒயர் இப்படி பற்ற வச்சுக்கிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த லைனுமே மாற்றி கொடுத்துடக்கூடாது, சர்க்கியூட்டில் இருக்க மாதிரி செய்யணும். இப்போ நம்ம எல்லாமே கரெக்டாக கொடுத்து அந்த ஜாக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். மூணு லைட்டு மாத்திரம் தெரியும். உள்ளே உள்ள அந்த சின்ன சின்ன பொருட்களை உள்ளே வச்சு கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் டேப்பு போட்டு ஒட்டி லாக் பண்ணிடணும். இப்போ ப்ளக்கில் சொருவி பார்க்கும் பாருங்கள். ப்ளக்கில் சொருவி சுவிட்சை போட்டோம் அப்படின்னா அந்த ரெண்டு லைட்டு மாத்திரம் தான் நமக்கு பிளிங்க் ஆகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் வந்து எர்த்து வந்து கிடையாது, எர்த் ஒயரு நம்ம தனியாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயரை தான் நான் எர்த்துக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த ஒயரை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதில் உள்ள ஒரு எண்டை வந்து இந்த ப்ளக்கினுடைய அந்த எர்த்து பாயிண்ட் கொடுத்துருக்கோம்ல, இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னொரு எண்டு இருக்கலாம், அந்த எண்டை இந்த சன்னலுக்கு வெளியே மண் தரை அதை காமிக்கிறேன். அந்த மண் தரையில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஒயரை வந்து மண் தரையில் உள்ளே வந்து புதைச்சி வச்சு அதில் தண்ணி ஊற்றி இந்த எண்டில் வந்து எர்த்து வந்து சரியாக கிடைக்குதா, கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த க்ரீன் எல்இடி வந்து எரியும். அப்படி எரிஞ்சிச்சு அப்படின்னா எர்த்து ப்ராப்பராக கிடைக்கி அப்படின்னு ஒரு இண்டிகேட் பண்ணுறதுக்காண்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, வீடியோவில் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயரை வந்து நான் சேனலை ஓப்பன் பண்ணி சேனலுக்கு அந்த சைடோடி இந்த ஒயரை போட்டுட்டேன். இப்போ நான் அந்த சைடை வந்து காமிக்கிறேன். அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த தரை எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த ஈரமான தரையில இந்த ஒயரினுடைய எண்டை வந்து தரையில உள்ள குத்தி வைக்கிறேன். அதாச்சும் கொஞ்சம் குழி தோண்டி உள்ள குத்தி வைக்கிறேன். அதை பாருங்க எப்படி கொடுக்குறான்னு. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த சேனலுக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய இடம். இதில் அந்த கேபிள் நம்ம இறக்கி விட்ட கேபிள் அந்த சேனல் வழியாக அந்த வந்திருக்கு பாருங்க. இதைத்தான் அந்த தரையில வந்து நம்ம உள்ள ஒரு குழி தோண்டி இந்த எண்டை வந்து உள்ள புதைச்சி அதுலேருந்து எருத்து கிடைக்குதா, அந்த க்ரீன் லைட் வந்து எரியுதா நமக்கு அப்படின்ட்டு பார்க்க போகிறோம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயர்னுடைய எண்டை வந்து இந்த சன்னல் வழியாக போட்ட ஒயர்னுடைய எண்டு வந்து இந்த இருக்கு பாருங்க. இதை எடுத்துட்டோம். இதை வந்து இந்த தரையில் வந்து தரை ஏற்கனவே ஈரமாக தான் இருக்குது, அதனால எர்த்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த எண்டை வந்து இந்த தரைக்குள்ளே உள்ள புதைக்க போகிறோம் பாருங்க. பாருங்க, குழி கொஞ்சம் தோண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ தோண்டிட்டு இந்த எண்டை வந்து கரெக்டாக உள்ளே வச்சு மண்ணை வச்சு மூடிடுறோம். ஏற்கனவே தரை ஈரமாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் எர்த்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபிளினுடைய ஒரு எண்டை வந்து தரையில் நம்ம மூடிட்டோம். மறு எண்டு வந்து அப்படி ஜன்னல் வழியாக அந்த நம்ம ரூமுக்குள்ளே போகுது. நம்ம அந்த டிவைஸில் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்குள்ளே வந்துட்டோம். அந்த ரூமுக்குள்ளே வந்து அந்த அந்த ஒயர்னுடைய மறுபக்கத்தை நம்ம இப்போ கையில் வச்சிருக்கிறோம். அந்த சைடில் உள்ள மறுபக்கத்தை இப்போ மண்ணுக்குள்ளே புதைச்சோம் பார்த்தீங்க. இந்த மறுபக்கத்தை தான் நம்ம இந்த டிவைஸினுடைய இந்த டிவைஸினுடைய எர்த்து பாயிண்ட்ல கொடுக்க போகிறோம். எர்த்து கிடைக்குதா இல்லையா, அதாச்சும் இதை கொடுத்தால் அது எப்படி எர்த்து கிடைச்சி எரியுது, இதை கொடுக்காத பட்சத்தில் எத்தனை லைட் எரியுது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட இப்போ நான் காமிக்க போகிறேன் பாருங்க. இதை இப்போ நம்ம டேரெக்டாக இபி பிளக்கு நம்ம வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டில் மாட்டி பார்ப்போம். எத்தனை லைட் எரியுது, பேஸ் கிடைக்கா, நியூட்ரல் கிடைக்கா, எர்த்து கிடைக்கான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த டிவைஸை வந்து ப்ளக் பாயிண்டில் மாட்டிட்டோம், உள்ள பின் பண்ணிட்டோம், மாட்டிட்டோம். இப்போ நம்ம அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்குள்ளே சுவிட்சை வந்து ஆன் பண்ணுவோம் பாருங்க. ஆன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலுக்குள்ள லைட் வந்து எரியுது, பேஸ்க்குள்ள லைட் வந்து ரெட் கலர் எரியுது. இது ரெண்டு லைட்டு தான் எரியுது. நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இந்த போர்டில் வந்து எர்த்து கிடையாது, அதனால தான் நம்ம தனியாக ஒயர் போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதனால இந்த மூணாவது பாயிண்ட் வந்து எரியலை. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மூணாவது பாயிண்ட்லேருந்து இந்த சின்ன ஒயரை எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஒயரில் நம்ம அந்த கேபிள் கொண்டு வந்தோம்ல, இந்த கேபிளை கொடுத்து பார்த்தால் எரியணும். அப்படி எரிஞ்சா நம்ம கொடுத்துருக்க அந்த எர்த்து வந்து கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ்க்குள்ள லைட் எரியுது, நியூட்ரலுக்குள்ள லைட் எரியுது, எர்த்துக்குள்ள லைட் வந்து எரியலை. அதுக்கு காரணம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இந்த சுவிட்ச் போர்டில் வந்து எர்த்து கிடையாது, அதுக்கு பதிலாக தான் இந்த கேபிள் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த கேபிளை வந்து அதாச்சும் நம்ம மண்ணுக்குள்ள புதைச்ச இன்னொரு எண்டு இந்த கேபிள் வந்து அந்த டிவைஸினுடைய எர்த்து வழியாக கொண்டு வந்திருக்க அந்த மஞ்சள் ஒயரில் கனெக்ட் பண்ணால் அந்த அமன் அதாச்சும் ஆஃப்ல இருக்கக்கூடிய க்ரீன் லைட் வந்து எரியணும். அப்படி எரிஞ்சா எர்த்து வந்து கிடைக்கி, நம்ம கொடுத்த அந்த தரையிலேருந்து கொடுத்த அந்த எர்த்து வந்து ப்ராப்பராக கிடைக்கி அப்படின்னு அர்த்தம். கொடுத்து பார்க்கும், எரியுதான்னு பார்க்கும் பாருங்க. இப்போ நான் அந்த மஞ்சள் ஒயர் எண்டில் வைக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா எரியுது. இப்போ நான் அதில் வச்சுட்டேன், டச் பண்ணிட்டேன், இப்போ எரியுது. இப்போ எடுக்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்ததுக்கப்புறம் ஆஃப் ஆயிட்டு இப்போ மறுபடியும் டச் பண்ணுறேன், இப்போ எரியுது பார்த்தீங்களா? அதாச்சும் அந்த எர்த்து வந்து அந்த போர்டுக்கு இப்போ தான் கிடைக்குது. ஏன் அப்படின்னா நம்ம கீழே இருந்து நம்ம எர்த்து போட்டு தனியாக கொண்டு வந்ததுனால அந்த ஒயர் வழியாக கிடைக்குது. இப்போ நம்ம டேரெக்டாக ஒரு வாட்டி கனெக்ட் பண்ணிடுறோம். அதாச்சும் விட்டு விட்டு வச்சோம், இப்போ டேரெக்டாக அந்த ஒயரில் முறுக்கி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைட்டுமே எரியுது. இந்த மூணு லைட்டு என்ன அப்படின்னா பேஸ் எரியுது, நியூட்ரல் எரியுது, எர்த்து எரியுது. இப்போ எர்த்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக எரியுது. அந்த லைனில் வந்து டைரக்ட் பண்ணி விட்டாச்சு, அதனால கண்டினியூவாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கேபிள் தான் நம்ம அந்த எர்த்துல இருந்து கொண்டு வந்த கேபிள். இப்படி எரிஞ்சால் மட்டும்தான் உங்க வீட்டில் வந்து இபி சப்ளை வந்து கரெக்டாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதாச்சும் எர்த்து கரெக்டாக இருக்கு, பேஸ் கரெக்டாக இருக்கு, நியூட்ரு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதாச்சும் எர்த்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான், அதாச்சும் கிரைண்டரு இல்லைன்னா ஒரு வாஷிங் மிஷினோ ஏதோ பாடியில் சப்ளை வந்துச்சு அப்படின்னா எர்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா எர்த்து வழியாக அந்த சப்ளை வந்து சாக்கு நமக்கு அடிக்காது, எர்த்து வழியாக வெளியே போயிடும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த டிவைஸை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக பார்த்தோம். அதாச்சும் சர்க்கியூட்டும் போட்டு பார்த்தோம், அதனுடைய ஒர்க்கிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நேர்லேயே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த ப்ராக்டிக்கல் வீடியோவையும் உங்களுக்கு டைரெக்டாக காமிச்சிருக்கிறேன். ஸோ இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்கள், தகவல்கள் இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் அமைக்கி வச்சுக்கோங்க. ஆல் வீடியோ, எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து திருப்பி திருப்பி நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். அதனால நம்ம சேனலை பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.